கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனுபுத்திரரை மகிழ்ச்சியாக்கும் தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதம் அறுபத்தி ஆறு ஐந்தில் தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுபுத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகளை பயங்கரமானவர். ஆமென். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய செய்கைகளை நம்மால் விவரிக்கவே முடியாது. அது ஆச்சரியமானவைகள், அதிசயமானவைகள். அவருடைய செய்கைகள் உங்கள் வாழ்க்கையிலே செயல்பட துவங்கும் நேரமாய் இருக்கிறது. கலங்காதிருங்கள். கர்த்தருடைய கிரியைகளை என்னால் காண முடியவில்லை, அதிசயங்களை காண முடியவில்லை, அற்புதங்களை காண முடியவில்லை என்று நீங்கள் மன சோர்வடைந்து இருக்கிறீர்களோ, இந்த வசனத்துக்குள் இருக்கிற ஆசீர்வாதம் இந்த காலை நேரம் உங்களிடத்தில் பலிக்க போகிறது. ஆமென். மனுபுத்திரரின் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை விதைக்கத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். மனுபுத்திரரின் வாழ்க்கையை வளமாக்கத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அந்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக அவர் நடப்பிக்கும் பயங்கரமான கிரியைகளை நீங்கள் உணரத்தான் போகிறீர்கள். நீங்கள் நினைக்கலாம், என் பலவீனம் பயங்கரமா இருக்கிறது. இல்லை, கர்த்தர் சொல்கிறார், அந்த பலவீனத்தை சுகமாக்குகிற கர்த்தருடைய வல்லமை பயங்கரம். நீங்கள் சொல்லுகிறீர்கள், என் கடன் தொல்லையும் பணப்பிரச்சனையும் மன அழுத்தமும் பயங்கரமா இருக்கிறது என்று. கர்த்தர் சொல்கிறார், உங்கள் கடன் பிரச்சனைகளை மாற்றுகிற, உங்கள் பயங்களை மாற்றுகிற, உங்கள் வியாதிகளை மாற்றுகிற, உங்களுடைய சோர்வை மாற்றுகிற அவருடைய கிருபையே பயங்கரம் என்று. ஆமென். எனவே இந்த கால வேளையில் அந்த பயங்கரமான செய்கைகளை உங்கள் வாழ்க்கையிலே செய்து உங்களை உயர்த்துவார், மகிழ்ச்சியாக்குவார், ஆசீர்வதிப்பார். கலங்காதிருங்கள். ஜெபிப்போம். எங்கள் பயங்கரமான தேவனே, இந்த காலை வேளையிலே எதிர்பார்ப்போடு ஜெபத்தில் அமர்ந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற பயங்கர விடுதலைகளுக்காக, பயங்கர ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.